தெஹிவளை தேசிய மிருகக்காட்சி சாலையில் இறந்த வெள்ளையாமை நுரையீரலின் ஒரு பகுதி மேலதிக பரிசோதனைக்காக மிருக வைத்திய பரிசோதனை பிரிவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தேசிய மிருகக்காட்சி சாலை திணைக்களத்தின் பணிப்பாளர் அனுரடி சில்வா தெரிவிக்கின்றார். கொஸ்கொட ஆமைகள் பாதுகாப்பு மத்திய நிலையத்திலிருந்த நான்கு வெள்ளை ஆமைகள் கடந்த வெள்ளிக்கிழமை தெஹிவளை தேசிய மிருகக்காட்சி சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டன.
கடந்த சில தினங்களாக மக்களின் கவனத்தை ஈர்த்த ஒரு விடயமாக அமைந்திருந்தது வெள்ளாமையின் மரணம். கொஸ்கொடை ஆமைகள் பாதுகாப்பகத்தில் இருந்து நான்கு வெள்ளாமைகள் தெஹிவளை மிருகக்காட்சி சாலைக்கு வழங்கப்பட்டிருந்தன. அவற்றுள் ஒன்று கடந்த இருபதாம் திகதி உயிரிழந்திருந்தது. ஏனைய மூன்று வெள்ளாமைகளின் நிலைமைகள் தொடர்பாக அறிவதற்காக நாம் தெஹிவளையில் உள்ள மிருகக்காட்சி சாலைக்கு வந்துள்ளோம்.
மூன்று மற்றும் ஆறு வயதான இரண்டு வெள்ளை ஆமைகள் கொஸ்கொட ஆமைகள் பாதுகாப்பு மத்திய நிலையத்திலிருந்து கொண்டு வரப்பட்டிருந்தன. ஏனைய இரண்டு ஆமைகளினதும் வயது ஆறு மாதத்துக்கும் குறைவானது என தேசிய மிருகக்காட்சி சாலை திணைக்களத்தின் பணிப்பாளர் குறிப்பிட்டார். மூன்று வாரத்துக்கும் குறைவான வயதை கொண்ட ஆமையே இவ்வாறு இறந்துள்ளதாக மரண பரிசோதனையிலிருந்து தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் மிருகக்காட்சி சாலையில் உள்ள ஏனைய மூன்று ஆமைகளினதும் சுகாதார நிலைமை குறித்து நாம் வினவினோம்.
එක සතෙක් ඒගොල්ලෝ
கொண்டுவரப்பட்ட ஒரு ஆமையின் பாகத்தில் காயம் ஏற்பட்டிருந்தது. அதற்கு நாம் சிகிச்சைகளை வழங்கினோம். ஏனைய இரண்டு பெரிய ஆமைகளும் சிறந்த சுகாதார நிலையில் இருக்கின்றன.
தேசிய மிருகக்காட்சி சாலையில் உள்ள வெள்ளை ஆமைகள் ஏன் இதுவரை காட்சிப்படுத்தப்படவில்லை?
මේක හඳුනා ගැනීම සම්බන්ධ
இந்த பிரச்சினை குறித்த வழக்கு விசாரணை நீதிமன்றத்தில் உள்ளன. இந்த ஆமைகள் பொதுமக்களின் காட்சிக்காக வைக்கப்படுகின்றமையால் ஒரு தரப்பினருக்கு ஏதேனும் ஒரு வகையில் அநீதி இழைக்கப்படுவதாக சட்டம் அதிபர் திணைக்களம் எமக்கு தெரிவித்தது. எமக்கு எதிராக நீதிமன்றத்தில் விடயங்களை தெரிவிக்க முடியும் என அவர்கள் கூறினார்.
අනීතියක් වෙනවා කියලා ඒගොල්ලන්ට අපිට විරුද්ධව සමහර වෙලාවට අධිකරණයට කරුණු කියන්න පුළුවන්.
குறித்த ஆமைகளை வேறொரு இடத்துக்கு கொண்டு செல்வதற்கான தயார் நிலைமை காணப்படுகின்றதா?
විනියෝගයටනේ අපි යටත් වෙලා ඉන්නේ. ඉතින් උසාවි විනියෝගයෙන්
நாம் இவ்வாறே வைத்திருப்போம். நாம் காட்சிக்கு வைக்கப் போவதில்லை. எமது செலவில் பராமரிக்கின்றோம். யாராவது நீதிமன்ற உத்தரவை பெற்று அதனை பெற்றுக்கொள்ள வரும் பட்சத்தில் ஆமைகளை நாம் ஒப்படைப்போம். இதனை காட்சிப்படுத்துவதற்கான தேவை கிடையாது.
කවුරු හරි උසාවි නියෝගයක් අරගෙන ආපහු බාර දෙන්න කිව්වොත් උසාවි කිව්වොත් අපි ඒක බාර දෙන්නම්. අපිට මේක ප්‍රදර්ශනය.